அனைவருக்கும் வணக்கம். உளுந்தூர்பேட்டை அருகே இருக்கக்கூடிய மணலூர் அங்கன்வாடிக்கு வந்த ஒரு மூன்று வயது சிறுமி அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அந்த சிறுமியுடைய முகம், உடல் மற்றும் மர்ம உறுப்பில் பிறப்புறுப்பில் கூட சிகரெட்டால் சூடு வைத்தும் கடித்த காயங்களும் இருந்திருக்கு. இது குறித்து உடனடியாக தகவலானது போலீசாருக்கு கிடைச்சிருக்கு. சிறுமியை மீட்டு மருத்துவமனையிலும் சேர்த்திருக்காங்க. அப்போது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதும் தெரிய வந்திருக்கு. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியுடைய தாயிடம் விசாரணையை மேற்கொண்டாங்க. அப்போதுதான் தாயுடைய ஆண் நண்பரை அப்பா என அழைக்க மறுத்ததால அந்த சிறுமியை சித்திரவதை செய்தது தெரிய வந்தது. அப்பா என்று அழைக்காததால அந்த மூன்று வயது சிறுமியை அடித்து கடித்து துன்புறுத்தி பிறப்புறுப்புல சூடு வைத்து தீக்காயம் ஏற்படுத்திய கொடூர மனம் படைத்த தாயையும் அவருடைய ஆண் நண்பரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர் மற்றும் அவர்களுடைய காரையும் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து இருவரையுமே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி உளுந்தூர்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அவர்களை விழுப்புரம் சாலையில் விழுப்புரம் இருக்கக்கூடிய சிறையிலும் அடைத்துள்ளனர்.